அனைவரும் ஒற்றுமையாக இருந்து எப்படி நீங்கள் போராடுகிறீர்களோ அதே போல அனைத்து கட்சி நண்பர்களும் ஒற்றுமையாக இருந்து போராடினால் மேற்கு சட்டமன்ற தொகுதியில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் வகையிலே அந்த ஜவுளி பூங்காவை அமைத்தால், சாயப்பட்டறையை அமைத்தால், அந்த சாய கழிவுகள் இங்கிருந்தான் சுத்தரிப்பு நிலையம் அமைத்தால் கூட கூடாது என்கிறோம் நாங்கள். ஆகையால் அது முழுமையாக தடுக்கப்படும், நிறுத்தப்படும். அங்கே அந்த ஜீவோவே ரத்து பண்ணணும். அந்த சாயப்பட்டறைங்கிற ஜீவோவே ரத்து பண்ணணும், கலெக்டர் அறிவிக்கணும். அப்படி இல்லைன்னா நான் 3 ஓட்டு போட மாட்டேன்னு நான் உறுதி எடுத்துக்கிறேன். அந்த தொகுதியில இந்த 2026 சட்டமன்ற தொகுதியில என் ஓட்டு 3 ஓட்டு இருக்கு. ஏஆர் இளங்கோவன் சொல்றான், மறுபடியும் அந்த இடத்துல 3 அந்த தொகுதி மக்களுக்கு இந்த போராட்ட களத்திற்கு இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் உணர்வும் உண்மையும் இருக்கிறதே போராட. என் தண்ணி, என் நிலம், என் தண்ணி இந்த இடத்துல பாழ்பட இந்த பற்ற சாயப்பற்ற கூடாதுன்னு நினைச்சு இங்க போராடக்கூடிய ஒவ்வொரு மக்களும் அந்த தொகுதி மக்களும் முழுமையாக நீங்கள் உணர்வோடு நின்றால் அரசாங்கம் நம் பின்னால் அது வரும்.